Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக கதைகளில் மகளே பார்வதி, நீ விநாயகரை நினைத்து இன்றே விரதம் மேற்கொள்ள வேண்டும் என்று பார்வதியின் தந்தையார் கூறியதை தெரிந்து கொள்ளலாம். பார்வதி தேவி தன் கணவர் சிவபெருமானை அவமதித்து யாகம் நடத்திய தன் தந்தை தட்சனிடம் நியாயம் கேட்கப் போனாள் பார்வதி என்ற தாட்சாயினி. ஆனால் தட்சனோ மிகவும் கர்வம் பிடித்தவன். மருமகனை அவமானப்படுத்தியது போதாதென்று மகளையும் கேலி பேசினான். இந்த அவமானத்தை பொறுத்து கொள்ள முடியாத தாட்சாயினி தட்சன் வளர்த்து வைத்திருந்த யாக குண்டத்தில் அப்படியே பாய்ந்து விட்டாள். அதன் பிறகு பர்வதராஜனுக்கு மகளாக பிறந்து பார்வதி என்னும் பெயருடன் வளர்ந்து வந்தாள். சிறு வயதிலிருந்தே கைலை நாதன்தான் தன் கணவன் என்று தீர்மானமாக இருந்தாள். அவளுடைய அந்த எண்ணம் பலிக்க வேண்டும் என்றால், மகளே பார்வதி, நீ விநாயகரை நினைத்து இன்றே விரதம் மேற்கொள்ள வேண்டும் என அவளது தந்தையார் பர்வதராஜன் ஆலோசனை கூறினார். அவர் கூறியபடியே மண்ணால் ஒரு விநாயகர் சிலையை உருவாக்கினாள் பார்வதி தேவி. கூடவே தங்கத்தாலும் ஒரு உருவம் செய்து இரண்டையும் பொற்கும்பம் ஒன்றின் பக்கத்தில் வைத்தாள். அந்த விக்கிரகங்களுக்கு ஆகம விதிப்படி பூஜைகளை செய்தாள். ஆவணி மாத அமாவாசைக்கு அடுத்த சதுர்த்தியில் பூஜையை ஆரம்பித்து பௌர்ணமிக்கு அடுத்த சதுர்த்தி வரையில் தினமும் பூஜை செய்தாள். பூஜையின் முடிவில் மண் பிள்ளையாரை மேலதாளத்தோடு ஊர்வலமாக எடுத்துச் சென்று நதியில் இறக்கிவிட்டாள். பார்வதி தேவி அந்த 15 நாட்களும் நியம நிஷ்டைகளை மீறாமல் இருந்த விரதத்தின் பலனாக தான் ஆசைப்பட்டார் போல கைலைநாதனை கைப்பிடித்தாள். எனவே விநாயகர் விரதம் இருப்பதால் வாழ்வில் வளங்கள் சேரும், சிறந்த கல்வியறிவு, தெளிந்த ஞானம் கிடைக்கும். விநாயகரை நாம் வேண்டினால் நாம் நினைத்தது அனைத்தும் நல்லபடியே நடக்கும். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் வயிற்றினை நந்தி மகன்றனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இதுபோல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.